என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர், என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர், என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சீடர்களுக்கு இன்னொரு பெயர் கொடுக்கப்பட்டது, வெளிச்சம் கொடுப்பவர்கள். உலகத்துக்கு வெளிச்சமாய் காணப்படுகிற நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் வெளிச்சம் ஜனங்களுக்கு முன்பாக பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் உலகத்துக்கு ஒளியாக காணப்படுவதனால் அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நாமும் கூட உலகத்துக்கு ஒளியாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். இயேசு நம்மை பார்த்து, நீங்கள் பூமிக்கு உப்பாகவும் உலகத்துக்கு வெளிச்சமாகவும் காணப்படுகிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் பூமியை செம்மையாக சிருஷ்டித்தார். ஆகிலும் சாத்தானுடைய அந்த விழுகை நிமித்தம் இருள் பூமியில் கடந்து வந்தது. ஆண்டவர் ஒளியாயிருக்கிறார். பிசாசு இந்த இருளினுடைய அதிபதியாய் காணப்படுகிறார். வெளிச்சத்தின் கிரியைகளும் இருளின் கிரியைகளும் இன்றும் பூமியில் காணப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. வெளிச்சத்தின் பிள்ளைகள் இன்னும் பரிசுத்தமாக ஜீவிக்க வேண்டும், நீதிக்குரிய வாழ்வு வாழ வேண்டும், பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது என்கிற அந்த சிந்தனையோடு, அப்படிப்பட்ட நல்ல எண்ணத்தோடு, அப்படிப்பட்ட மனோபாவத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இருளின் பிள்ளைகள் பாவத்தை தண்ணீரை போல பருகுகிறார்கள். அவருடைய கிரியைகள் மிகவும் பொல்லாங்கானதாய் காணப்படுகிறது. பிறருக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையோடு தான் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் எந்த கூட்டத்தில் காணப்படுகிறோம் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே வெளிச்சத்தை வைத்து நாம் அறிந்து கொள்ள முடியும். நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளா அல்லது இருளின் பிள்ளைகளா என்பதை வைத்து நாம் எந்த கூட்டத்தில் இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள முடியும். மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க முடியாது, அதுபோல வெளிச்சத்தின் பிள்ளைகளும் மறைந்திருக்கவே முடியாது. ஆகையால் ஒரு கலங்கரை விளக்கு போல ஜனங்களுக்கு முன்பாக வெளிச்சம் வீசுகிறவர்களாய் காணப்படுங்கள். உதிக்கிற உங்கள் வெளிச்சத்திற்கு ஜாதிகள் கடந்து வரட்டும். யோவான் ஸ்நானகனுடைய வெளிச்சத்தில் நடக்க அநேகர் மனதாயிருந்தது போல உங்களுடைய கிரியைகளுக்கு கண்டு அநேகர் உங்கள் வெளிச்சத்தில் நடக்க பிரியப்படும்படியாக ஜீவிக்கிற ஒரு வாழ்க்கை வாழும்படியாக உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது இருளில் காணப்பட்ட ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஒரு நாளும் மரக்காலின் கீழ் மூடி வைக்கப்பட்ட விளக்கு போல காணப்படாதீர்கள். ரகசிய கிறிஸ்தவர்களாய் கூட சில காலம்தான் காணப்பட முடியும். கர்த்தருடைய பிள்ளைகள் மற்றவர்களால் அறியப்படுகிற ஒரு பாத்திரவான்களாக தான் காணப்பட வேண்டும். உலகம் உங்கள் மூலம் இயேசுவை காணட்டும். உங்கள் மூலம் இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கும்படியாக தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். நாம் ஏனோ தானோ என்று கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து வாழ்ந்து கடந்து செல்வதற்கல்ல, அந்த உலகத்துக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறார். இருளின் சகலவிதமான அதிகாரத்தையும் மாற்றி ஒரு பிரகாசத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த வெளிச்சத்தை மற்றுள்ளவர்களுக்கு காண்பிக்கும்படியாக தான் கர்த்தர் உங்களையும் என்னை அழைத்திருக்கிறார். உடைய உலகத்துக்கு வெளிச்சம் பகருகிற பிள்ளைகளாக, மற்றவர்கள் வெளிச்சத்திற்கு நேராக அழைக்கிற பிள்ளைகளாக நம்ம ஒருவர் காணப்படும்படியாக தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போம். பரிசுத்த ஆவியானவர் அதற்கேற்ற கிருபைகளை நமக்கு கொடுப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீர் எங்களை ஒவ்வொருவரையும் அழைத்ததோடு ஒரு நோக்கம் உண்டப்பா. அதை நாங்கள் அறிந்தவர்களாக, உணர்ந்தவர்களாக, ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக நாங்கள் காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. எங்களுடைய வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கத்தக்கதாக, உண்மையில் இந்த குணங்கள் எங்கள் வாழ்க்கையில வெளிப்படத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்வீராக. அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளும் எண்ணங்களும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உண்டாகட்டும். உண்மையுள்ள குணங்கள் உண்டாகட்டும். ஆவியின் கனிகளால் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. அப்படி வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆபத்து காலத்தில் வெட்கமடைவதில்லை நான், பஞ்ச காலத்திலும் என்னை திருப்தியாக்குவீர். ஆபத்து காலத்தில் வெட்கமடைவதில்லை நான், பஞ்ச காலத்திலும் என்னை திருப்தியாக்குவீர். கர்த்தரே தாங்குகிறீர், என் பாதையிலே நோக்கமாய் உள்ளீர். என் வழிகள் ஒன்றும் பிசகுவதில்லை, என் அடியை உறுதிப்படுத்துகிறீர். என்னை கர்த்தரே தாங்குகிறீர், என் பாதையிலே நோக்கமாய் உள்ளீர்.